ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். கதை கேட்கலாம் வாங்க நிகழ்ச்சியில் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். இன்றைக்கி என்ன கதை பேச போகிறோம் அப்படின்னா சகுனம். இந்த சகுனங்கிற வார்த்தையை கேட்டாலே நம்ம மக்கள் மத்தியில் பொதுவாக உலவக்கூடிய ஒரு வார்த்தை. அதாவது ஒரு காக்காயை கத்த விட மாட்டாங்க. கத்துனா வந்து சகுனம் சரியில்லை, பல்லி கத்துனா சகுனம் சரியில்லை, பூனை குறுக்க ஒன்னா சகுனம் சரியில்லை, பெண்கள் யாரா யாராவது கணவனை இழந்த பெண்கள் எதிர்த்தாப்புல வந்தால் சகுனம் சரியில்லை அப்படின்னு சொல்லி பல வகையில் நம்ம நாட்டில், இந்திய நாட்டில் சகுனம் பார்ப்பாங்க. அப்போ அவ்வளவு மூட நம்பிக்கை ஒரு பக்கம், எலுமிச்சம்பழத்தை டயருக்கு அடியில் வைக்கிறது, இப்படி பல்வேறு மூட நம்பிக்கைகள் நாட்டில் வந்து இருக்குது. இதை மையப்படுத்தின ஒரு அற்புதமான கதை சகுனங்கிற கதை. ஆனால் இது வந்து ஒரு முற்போக்கான கதை, நல்லா சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு அற்புத அற்புதமான கதை. இந்த கதையில் வந்து நாய் தான் முக்கிய கதாபாத்திரமாக இருக்குது. இப்போ கதைக்குள்ள போகலாம் நம்ம. அதாவது ஒரு நாய், அதாவது அந்த நாய் வந்து ஹஸ்பண்டு, புருஷன். அந்த நாய் வந்து என்ன பண்ணுது, நல்லா வெள்ளை வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி கட்டி நல்லா டிப்டாப்பாக துண்டெல்லாம் போட்டு வெளியில் காலையிலே கிளம்புது. வீட்டு வாசல்லேருந்து வெளில தெருவுக்கு வருது. வரும்போதே பார்த்தீங்கன்னா ஐயோ சகுனம் சரியில்லை சகுனம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த தெருவில் யாரையோ பார்த்துருது. பார்த்துட்டு சகுனம் சரியில்லை சகுனம் சரியில்லைன்னு சொல்லி வீட்டுக்குள்ளே தெரிச்சு ஓடுது. ஓடும்போது சமையல் அறைக்குள்ள இருந்த இந்த பொண்டாட்டி நாய் கேட்குது, ஏங்க அப்படி தலைதறிக்க ஓடியாருங்க, என்ன என்னாச்சு அப்படின்போது, அங்கே வாரி தெருவில் சரஸ்வதி வந்துக்கிட்டு இருக்கு. யாரு இந்த கல்விக்கான தெய்வம்னு சொல்லுவாளே, ஆமாம் அந்த சரஸ்வதி தாண்டி. அதை பார்த்துட்டு போனால் விலங்கு மாடி, விளங்கி தொலையாதடி, அதை பார்த்ததுலேயே எனக்கு சகுனம் சரியில்லாமல் போச்சு இன்னைக்கு அப்படின்னு அப்படின்னு இந்த புருஷன் நாய் சொல்லும்போது பொண்டாட்டி நாய் சொல்லும், ஏங்க கல்விக்கான தெய்வம் சரஸ்வதி, அதை போய் சகுனம் சரியில்லை பார்த்தா அப்படின்னு சொல்லிக்கிறீங்க அப்படிங்கும்போது அப்போதான் புருஷன் நாய் சொல்லும், ஏண்டி இந்த நாட்டில் எல்லாருக்குமா கல்வியை கொடுக்குது இந்த சரஸ்வதி, ஒரு சாரார் அப்படியே படிக்காமே வச்சிருக்கு. ரெண்டாயிரம் ஆண்டு காலமாக ஒரு குரூப் மட்டும் நல்லா படித்து பெரிய லெவலில் முன்னேறிட்டாங்க. ஒரு சாரார் அப்படியே படிக்காமே இருக்கிறாங்க, கல்வியை கொடுக்கக்கூடாதுன்னு அப்படியே மறுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் என்ன சரஸ்வதி தேவி எல்லாருக்கும் கல்வி அள்ளி கொடுக்குது, அதை பார்த்துட்டு போனால் விளங்குமாடி, ஒரு சாராருக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணுற தெய்வத்தை பார்த்துட்டு போனால் விளங்குமா அப்படின்னு இந்த புருஷன் நாய் சொல்லுது. சரிங்க சரி இன்னைக்கு போவேணாம் நாளைக்கு வேணா போங்க அப்படிங்கும்போது சரி மறுநாள் என்ன பண்ணிடுச்சு, நல்லா டிப்டப்பாக வெள்ளை சட்டையெல்லாம் போட்டு மறுநாள் காலையில் கிளம்புது. அதே மாதிரி தெருவில் ஒரு ஆளை பா பார்த்துருது. ஐயோ இன்னைக்கும் ஜெகனம் சரியில்லையே, யாரை பார்க்கக்கூடாதுன்னு நினச்சோமோ அவங்களே வர்றாங்களே அப்படின்ட்டு திரும்ப வீட்டுக்குள்ளே வருது. வந்தோன்னே பொண்டாட்டி நாய் கேட்குது, என்னங்க என்னாச்சு, அங்கே வாடி தெருவில் லட்சுமி வருது. எங்க லட்சுமினா என்னங்க, செல்வத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய தெய்வம் தானே, அது வரும்போது போனால் எப்படிங்க சகுனம் சரியில்லாமல் இருக்கும், போங்க அப்படின்னு. அடியே ஏண்டி இந்த நாட்டில் ஏழை ஏழையாகவே இருக்கான், பணக்காரன் பணக்காரனாகவே இருக்காண்டி, அப்படி வச்சிருக்கு இந்த லட்சுமி தெய்வம். என்னைக்காவது ஏழை பணக்காரன் ஆயிருக்கானாடி, பணக்காரன் பணக்காரனாகவே இருக்கான். எவ்வளவு அழகா சொல்லியிருக்கா பாருங்க. அனில் அம்பானி, முகேஷ் அம்பானி, அதானி குரூப் அப்படியே பணக்காரங்களாவே இருக்காங்க, ஏழை ஏழையாகவே இருக்காங்க அப்படிங்கிறத இதில் அழகா சொல்லியிருக்காங்க. அந்த நாய் பணக்காரன் பணக்காரனாகவே இருக்கான், ஏழை ஏழையாகவே வச்சுருக்கேன். இதில் வந்து எங்கே நமக்கு எங்கே சப்போர்ட் பண்ணுது இந்த லட்சுமி? இதை பார்த்துட்டு போனால் விளங்கு மாதிரி விளங்குமா, சகுனமே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வருது. சரிங்க நாளைக்காச்சும் போங்க அப்படின்னு சொல்லிட்டு பொண்டாட்டி நாய் சொல்லுது. சரி அப்படின்ட்டு மூணாவது நாள் நல்லா டிப்டாப்பாக நல்லா ட்ரெஸ்ஸை போட்டு அதே மாதிரி காலையில் கிளம்புது. கிளம்பும்போது தெருவில் அதே மாதிரி ஒரு ஆளை பார்த்துருது. ஐயோ இந்த மூணாவது நாளும் விளங்கலையே, இதை பார்த்துட்டு போனால் சுத்தம் கல்யாணமே நடக்காது என் மயனுக்கு அப்படிங்கிற மாதிரி நாய் புலம்பிக்கிட்டு வீட்டுக்குள்ளே வருது. என்னங்க என்னாச்சு? அங்கே வாரி பத்திரகாளி வருது. எங்க பத்திரகாளினா இது வீரம் தானங்க, அதை பார்த்துட்டு போனால் நல்லது தானே. ஏண்டி இது வந்து எல்லாத்துக்குமா வீரத்தை கொடுக்குது? ப பாதி பேருக்கு வீரத்தையே கொடுக்குறது கிடையாது. இதுவும் ஒரு ஒரு சாராருக்கு சப்போர்ட்டாக தானே இந்த பத்திரகாளி நடக்குது. இது மூஞ்சில முழிச்சிட்டு போனால் விளங்குமாடி அப்படின்ட்டு என்ன பண்ணுது நாய் புருஷ நாய் சொல்லிட்டு வந்துடுது. சரி நாலாவது நாலாவது போவோம் அப்படின்ட்டு பிளான் பண்ணிட்டு நல்லா ட்ரெஸ் எல்லாம் போட்டு அவங்க பொண்டாட்டி நாயை போய் போடி போய் வெளியில் யாராவது வர்றாங்களான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பார்த்துக்கிட்டு தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு பொறுமையாக கிளம்பி போகுது. போகும்போது பார்த்தீங்கன்னா யம தர்மராஜா வர்றாரு எரும மாட்டில். அப்படியே கம்பீரமாக வந்து அப்படியே வந்துக்கிட்டு இருக்காரு. வந்துக்கிட்டு இருக்கும்போது இவர் சந்தோஷமாக போகிறார். போயிட்டு இதுதான் நல்ல சகுனம், யம தர்மராஜாவே வர்றாரு அப்படின்ட்டு நல்லா சகுனம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக போகிறார் பொண்ணுவாக்க. போயிட்டு பொண்ணெல்லாம் பார்த்து முடிச்சிட்டாரு. நல்லா ஏற்பாடு, நல்ல குடும்பம் அப்படின்ட்டு எல்லாம் பேசி பேசி முடிச்சுட்டு திரும்ப பொண்ணு பார்த்து முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றார். வீட்டுக்கு வரும்போது இந்த பொண்டாட்டி நாய் கேட்குது, எங்க சரஸ்வதி தேவி வந்துச்சு அப்போ சகுனம் சரியில்லைன்னு சொன்னீங்க, லட்சுமியும் வந்துச்சு சகுனம் சரியில்லை, பத்திரகாளியும் வந்துச்சு சகுனம் சரியில்லைன்னு சொன்னீங்க, யம தர்மராஜா நம்ம உசுறு எடுக்கிறவருங்க, அவர் வரும்போது சகுனம் அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது, இதுதான் நல்ல நேரம் அப்படின்ட்டு பொண்ணு வாங்க போறீங்களே, என்னங்க உங்களை புரிஞ்சிக்கவே முடியலையே அப்படின்ட்டு இந்த பொண்டாட்டி நாய் புருஷன் நாயிட்ட கேட்குது. அப்போ புருஷன் நாய் சொல்லுது, இங்கே வாரி இந்த மூணு தெய்வமும் நம்மளை வந்து ஓர வஞ்சனையாக பார்க்கக்கூடியது. ஒரு சாராருக்கே எல்லாத்தையும் கொடுக்குது, ஒரு சாராருக்கே சரஸ்வதி கல்வியை கொடுக்குது, ஒரு சாராருக்கே லட்சுமி செல்வத்தை கொடுக்குது, ஒரு சாராருக்கே இந்த பத்திரகாளி வீரத்தை கொடுக்குது. ஆனால் யமதர்மி அப்படி கிடையாது. ஏழை பணக்காரன் பார்க்கவே மாட்டேன், எல்லாரையும் சகட்டு மேனிக்கு சமமாக கொல்லுவேன், சமமாக சாகடிப்பேன். இறப்புல எல்லாருமே ஈக்குவல் தான், எவன் தப்பிக்க முடியாது. பணக்காரனா நான் பணக்காரனாக இருக்கேன், நான் ஐநூறு வருஷம் வாழ்வேன் அப்படின்லாம் நினைக்கவே முடியாது. பணக்காரனுக்கும் சுடுகாடுதான், ஏழைக்கும் சுடுகாடுதான் அப்படின்ட்டு இந்த கதை வந்து அதோட முடியும். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.